ஆனா சோமு வந்து அந்த மாதிரி செய்யலையாம். அந்த ஆதரவற்ற இல்லத்துக்கு பட்டாசுகள்லாம் எடுத்துட்டு போனா இல்லைங்களா, அங்க வெடிச்ச உடனே அதுல தண்ணி தெளிச்சு அதெல்லாமே ஒரு குப்பையில வாரி ஒரு ஓரமா வச்சுட்டானாம். பயங்கரமான பலத்த மழைங்களாம். அந்த மழை வந்து யாராலையுமே தாக்கு பிடிக்க முடியல, அப்படியேப்பட்ட மழையாம். இந்த பட்டாசு குப்பை அத்தனையுமே போய் என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா? எல்லாம் வந்து அந்த பாதாள சாக்கடையில அடைச்சிக்கிச்சான். ராமுக்கே பிரச்சனை வந்துருச்சான். அவனுடைய வீட்டுல வந்து தண்ணி போகாம நின்னுடுச்சான். அதாவது கழிவறை தண்ணி போகாம நின்னுடுச்சான். இந்த ராமுடைய தாத்தாக்கு ரொம்ப முடியாம போய் மூச்சு விடாம போய் அவரை வந்து ஆஸ்பத்திரியில அவங்க அப்பா அம்மா கொண்டு போய் சேர்த்தாங்களாம். இந்த ராமு வந்து ரொம்ப வருத்தமா ஆயிட்டானா. சோமு வந்து ராமுவை பார்த்து சொன்னானா, நீ தான் இவ்வளவுத்துக்கும் காரணம், உன்னுடைய பெருமை, உன்கிட்ட இருக்கிற பணம், இது எல்லாத்தையும் மத்தவங்க கிட்ட காட்டணும்னு நீ நினைச்ச இந்த பட்டாசை வெடிச்சு, அதனாலதான் உன் தாத்தாவும் உடம்பு முடியாம போனாரு. உன் தாத்தா மட்டும் இல்ல, இந்த தெருவுல எவ்வளோ பேரு முதியவர்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாமும் உடம்பு முடியாம போயிட்டாங்க, காதெல்லாம் எல்லாருக்கும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இல்லாம இந்த அடைமழையில உன்னோட பட்டாசு குப்பைகளை நீ வாராம போனதுனால எல்லாமே அடைச்சிக்கிட்டு யாருக்குமே தண்ணி போகாம போயிடுச்சு. இனிமேலாவது அடுத்த தீபாவளியை நீ ரொம்ப சிறப்பா கொண்டாடு அப்படின்னு சொன்னானா. என்ன?